வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். மீனராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். அவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் கல்வி கற்கும் மாணவ மாணவிகள் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் நிச்சயமாக சாதனை படைப்பார்கள் என்பது கிரக நிலைகள் மிக தெளிவாக தெரிவிக்கிறது. குறிப்பாக குரு பகவான் இரண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் பார்ப்பதினால் அற்புதமாக அமையும். அடுத்ததாக மீனராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமண முயற்சியை குறிக்கக்கூடிய இடம் மீனத்துக்கு கன்னி. அந்த கன்னிக்கு உண்டானவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருந்து பிறகு அவர் உங்கள் ராசிக்கு செல்வார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் அங்கு சென்று உச்சமடைவதால் பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் இரண்டுக்கு வந்ததினால் திருமண முயற்சி பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக சிறந்த வெற்றி அடையும் என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. இப்பொழுது ராசியிலே ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களை மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். தெரிந்தாலும் நீங்கள் வெளியே காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். படித்தவர்களோ படிக்காதவர்களோ எல்லா விஷயமும் தெரிந்த மிக சிறந்த அறிவாளி என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் வேத வேதாந்த விஷயங்களும் உங்களுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு உண்டாகும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய அழகு, உங்களுடைய ஆயுள், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், குறிப்பாக உங்களுடைய செயல்பாடு, சகல விதமான சாதனையும் புரியக்கூடிய இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான குரு பகவான். ஒன்றாம் வீட்டு அதிபதி தனக்கு பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் அத்தனை மிக மிக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் போட்டியோ போராமையோ தேவையில்லாத விமர்சனங்களோ வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதற்கு முக்கியமான காரணம் சனியும் ராகு கேதும் சம்பந்தப்பட்டு உங்கள் ராசிநாதன் பத்தியிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் அவருடைய சம்பந்தத்தால் தேவையில்லாமல் விமர்சனங்களும் உங்களுக்கு வரும். நீங்கள் அதெல்லாம் கண்டுகொள்ளாமல் உங்கள் செயல்பாட்டில் முழு நேரத்தை செலவிட்டால் மகத்தான பலன் ஒன்றாம் வீட்டால் உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. மீனத்துக்கு இரண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்கள் சொல்லிலே ஒரு கம்பீரம், ஒரு ஆளுமைத்தன்மை, ஒரு நேர்மை இருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பு. இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தனப்பிராப்தி, உங்களுடைய பொருளாதார வரவு, மிகப்பெரிய சந்தோஷம், உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சி, உண்ணுகின்ற உணவு, நண்பர்கள், வியாபாரம், படிக்கின்ற ஆர்வம், புதிய புதிய கண்டுபிடிப்பு என்று சகல விதமான தனப்பிராப்தியும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றிலே மறைந்தாலும் ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் அந்த ரெண்டு கூடையவர் உங்களுடைய ராசிநாதனை எட்டாம் பார்வையாக பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாமல் உங்களை உங்களையோ உங்கள் குடும்பத்தை விமர்சனம் பண்ணுவதும் பின்னால் உங்களை சுற்றுவதும் தேவையில்லாத வீண் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் அந்த விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் இரண்டாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது மிக தெளிவாக நமக்கு கிரக நிலைகள் தெரிவிக்கிறது. மீனத்திற்கு மூணாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக ரிஷபத்துக்கு சுக்கிர பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு கலையில் ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும். உங்களுக்கு இளையவராக இருப்பவர்கள் கலையில் ஈடுபாடும் நல்ல அழகாகவும் இருப்பார்கள். உங்களுக்கு காதலிலும் அதிக ஈடுபாடு இருக்கும் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வீரத்தை குறிக்கும், காதலை குறிக்கும், இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், அவர்களால் உதவியை குறிக்கும், பயணங்களை குறிக்கும், சில வெற்றிகளை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடையவர் ஆரம்பத்திலே பதினைந்தாம் தேதி வரை அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பிறகு உங்கள் ராசியிலே அவர் உச்சமாவார். அதனால் ஆரம்பத்தில் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாமல் கருத்து வேறுபாடுகளோ அல்லது அவர்களால் வீண் விரை செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு முக்கியமான காரணம், சனி பகவான் பன்னெண்டு கூடையவராகி மூணாம் பார்வையாக அவரை பார்ப்பதினாலும் பிறகு அவர் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று விட்டால் அந்த மைனஸ் பாயிண்ட்டுகள் நடக்காது. பிறகு அவர்கள் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆரம்பத்திலே அவர்களால் வீண் விரை செலவுகளோ அல்லது தேவையில்லாமல் அவர்களிடத்தில் மனக்கசப்புகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. மீனத்துக்கு நாளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் படிக்காத படிப்பே இல்லை, உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. உங்கள் தாயாரும் சிறந்த அறிவாளியாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. படித்தவர்களோ படிக்காதவர்களோ சிறந்த அறிவாளியாக இருப்பார்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உடல் உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயார் உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், நண்பர்கள், இன்ப சுற்றுலா என்று சகலவிதமான இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாள். ஆரம்பத்திலே அந்த நாளுக்குடையவர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் பன்னெண்டிலே இருக்கின்றார். பிறகு அவர் உங்கள் ராசியிலே உச்சமடைவார். பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் அங்கு உச்சமடைந்த பிறகு அதனால் நீச்சபங்க ராஜயோகம் நாலாம் வீட்டுக்கு கிடைக்கிறது. ஆரம்பத்திலே ஒன்பதாம் தேதி வரை நாலாம் வீட்டை சனி பகவானும் குரு பகவானும் பார்த்தாலும் நாலாம் வீட்டு அதிபதியை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருக்கு உடல்நிலையிலோ ஏதோ மனப்பிரச்சனைகள் உண்டாகலாம். சற்று ஐம்பது வயதுக்கு மேலானவர்களாக இருந்தால் உங்களில் உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படலாம். நீங்கள் எல்லா வகையிலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள உண்மை. அதற்கு பிறகு நாளுக்குடையவர் உங்கள் ராசியிலே சென்ற பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பதும் நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனத்துக்கு ஐந்து குண பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் உங்களை நம்பி இருப்பவர்களும் மற்றவர்களுக்காகவும் கட்டாயம் மனப்பூர்வமாக உதவி செய்து அவர்களையும் வாழ வைத்து அழகு பார்ப்பீர்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சந்தோஷங்கள், தெய்வ கடாட்சம், மகான்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகள் அடையக்கூடிய வளர்ச்சி என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்து. ஐந்தாம் வீடு என்பது சந்திரன் அவர் நாள் கிரகம். ஐந்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது சாதகமாக உள்ளது. இருந்தாலும் பிள்ளைகள் வகையால் உங்களுக்கு சுப விரயங்கள், சுப செலவுகள் காத்திருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக கிரக நிலைகள் காட்டுகிறது. மீனத்துக்கு ஆறு குண பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், போட்டியோ போராமையோ வட்டியோ கடனோ இருந்தால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம்.
ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, வட்டி, கடன், எதிரிகளால் தொல்லை என்று பலவிதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. அந்த ஆறுக்குடைய சூரியன் ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை அவர் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். பிறகு அவர் ரெண்டிலே உச்சம் பெற்று குரு பகவானால் பார்ப்பார். குருவும் ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். முதலில் பதினான்காம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் போட்டியோ போராமையோ, நண்பர்கள் யார் விரோதி யார் என்று கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். அவர்களை நீங்கள் இனம் கொண்டு உங்களுடைய முக்கியமான ரகசியத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பிறகு அவர் ரெண்டிலே உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படும் பொழுது எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் வரும். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் வீங்கி எதிரி நீங்கள் வெல்லக்கூடிய வல்லமை உங்களுக்கு உருவாகும் என்பதுதான் ஆறாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மீனத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். ஏழாம் எட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், நீங்கள் மிக சிறந்த புத்திசாலி. உங்களுக்கு துணைவராக வரக்கூடிய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அவரும் சிறந்த படிப்பாளி, சிறந்த அறிவாளி, சிறந்த நகைச்சுவையாளர் என்பது கூடுதல் விசேஷம். ஒரு நிமிடத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வீர்கள். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், நண்பர்களால் உதவியை குறிக்கும், கூட்டு வியாபாரம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, இன்ப சுற்றுலா, தொழில் என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழு. அந்த ஏழுக்குண்டான புதன் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பிறகு அவர் உங்கள் ராசியிலே செல்கின்றார். ஏழாம் வீட்டுக்கு பன்னெண்டு கூடியவரும் ராசிக்கு ஆறு கூடியவருமான சூரிய பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதும், சனி பகவானும் பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதும், ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை கணவன் மனைவியாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடத்தில் மனக்கசப்பு ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அவர்களால் வீண் விரைய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே உள்ள சூரியன் ரெண்டுக்கு வந்த பிறகு இந்த ஏழாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் அங்கு சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன மைனஸ் பாயிண்ட்டுகள் எல்லாம் மறைந்து நல்ல பலன்களே தெளிவாக நடக்கும் என்பது ஏழாம் வீட்டு பலன் மிக மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. மீனத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, கணவன் மனைவியால் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டாலும் உங்கள் மிக சிறந்த அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, பின்னால் உங்களை புறம்பேற்றுவது, மனம் சஞ்சலம், உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் போவது, கலவரம், சண்டை சச்சரவு என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. இருந்தாலும் அந்த எட்டாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக மாறக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானமாகவும் ஆகின்றது. அந்த எட்டுக்குடையவர் ஆரம்பத்திலே அவர் பன்னெண்டிலும் பிறகு உங்கள் ராசியிலே அவர் உச்சமடைவார் என்றார். எட்டாம் எட்டு அதிபதி பன்னெண்டிலே மறைவதினால் கெட்ட இடங்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்றது அர்த்தம். பிறகு உங்கள் ராசியிலே அவர் உச்சமடைந்தாலும் மிக பெரிய மைனஸ் பாயிண்ட் எதுவும் உங்களுக்கு நடக்காது. எதிர்பார்த்த எதிர்பார்க்காத தனப்பிராப்தியும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் வரலாமே தவிர மைனஸ் பாயிண்ட் நடக்காது என்பதுதான் எட்டாம் எட்டு பலன் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. மீனத்திற்கு ஒன்பது குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பது கூடியவர் செவ்வாய் பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு நிலபுலங்களால் மிக பெரிய எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அளவுக்கு லாபங்கள் இயற்கையிலே உண்டு என்பதும், உங்கள் தந்தையாரும் கம்பீரமானவரும் நேர்மையாகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், மகானுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள், மிகப்பெரிய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம், எதிர்பார்க்காத தனப்பிராப்தி, மொத்தத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் மூன்றிலே இருந்து நேராக ஒன்பதாம் வீட்டையே பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தழுவப் போகிறது என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு பலன் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. மீனத்துக்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதனே வருகின்றார் குரு பகவான். பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், நீங்கள் உடல் உழைப்பை காட்டிலும் அறிவுபூர்வமாக உழைத்து மிக பெரிய விஐபி அந்தஸ்துக்கு உயர்வீர்கள் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிவர்களாக இருந்தால் பணியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், வியாபாரம், சொத்து வாங்குவது விற்பது என்று மிகப்பெரிய உயரிய விஐபி அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்துக்குண்டானவரே பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் தொழிலில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை புரிவீர்கள். இருந்தாலும் போட்டியும் போராமையும் விமர்சனங்கள் வரும். அதற்கு காரணம் ராகு கேதுவும் சனி சம்பந்தத்தினால். நீங்கள் அவர்கள் விமர்சனத்தை கண்டுகொள்ளாமல் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்தால் உங்கள் தொழில் நீங்கள் சாதனை புரிவது உறுதி. மீனத்துக்கு பதினொன்னுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்னுக்கு உண்டானவர் சனி பகவானே ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு தொழிலில் மிக பெரிய எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி உருவாகும் என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மிகப்பெரிய லாபத்தையும் வெற்றியும், எதிர்பார்த்த எதிர்பார்க்காத மிகப்பெரிய தனப்பிராப்தியும், மூத்த சகோதர சகோதரிகளையும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு, இன்ப சுற்றுலா, நண்பர்கள் என்று சகல விதமான வெற்றியும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்னுக்கு உண்டான சனி பகவான் பத்திலே இருந்தாலும் உடன் உங்கள் ராசிநாதன் இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் மூத்த சகோதரர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. மீனத்திற்கு பன்னெண்டுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே அமைகின்றார். என்னதான் உங்களுக்கு தொழிலில் லாபங்கள் குவிந்தாலும் பொருளாதார வர வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எதிர்பார்க்காத விட வந்த வழியில் செலவும் ஆகும் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற விஷயமாகும். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரைய செலவுகளை, சுப செலவுகளை, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, அயன சயன போகம், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, தர்ம காரியங்கள் பண்ணுவது, புனித யாத்திரை செல்வது, புனித நீராடுவது போன்ற நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. பன்னெண்டு கூடையவரே பத்தியிலிருந்து ராசிநாதன் உடன் சேர்ந்து மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பில்லை என்பது நமக்கு பன்னெண்டாம் வீட்டு பலன் தெளிவாக தெரிவிக்கிறது. ஆக மீனராசிக்கு ஏப்ரல் மாத பலன் குரு பகவானுடைய அருளாலும் செவ்வாய் குருவினுடைய சம்பந்தத்தினாலும் ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் ஒரு வெற்றி மாதமாகவும் தொழில் மேன்மை அடையக்கூடிய மாதமாக அமையும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.